September 3 புனித பெரிய கிரகோரியார். ரோமையில் வாழ்ந்த கார்டியானூஸ் சில்வியா பெற்றோருக்கு கிபி 540ஆம் ஆண்டு பிறந்தார் பெரிய கிரகோரியார். வரலாறு, கணிதம், இசை ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கிய இவர் குருவாக விருப்பம் கொண்டு துறவற வாழ்வினை மேற்கொள்ள திருத்தந்தை இரண்டாம் பெலேஜியஸினால் திருத்தொண்டராக நியமனம் செய்யப்பட்டார். திருத்தந்தை இரண்டாம் பெலேஜியஸின் தூதராக கான்ஸ்டாண்டின் நோபலுக்குச் சென்ற கிரகோரியார் அங்கிருந்த மக்களுக்கு இறைப்பணிகள் செய்து ஆண்டவரை அறிவித்தார். திருத்தந்தை பெலேஜியஸ் பிளேக் நோயின் தாக்குதலுக்கு உட்பட்டு மரணமடைய கிரகோரியார் கிபி 590ஆம் ஆண்டு செப்டம்பர் 3ஆம் நாள் திருச்சபையின் 64வது திருத்தந்தையாக பொறுப்பேற்றார். திருச்சபையில் பல்வேறு சீர்திருத்தங்களை ஏற்படுத்திய திருத்தந்தை பெரிய கிரகோரியார் ஆண்டவரின் நற்செய்தி உலகெங்கும் அறிவிக்கப்பட முயற்சிகளை மேற்கொண்டார். கிபி 596ஆம் ஆண்டு கான்டர்பரியினை சேர்ந்த அகுஸ்தினாரை மறைபணிக்காக இங்கிலாந்து அனுப்பிய இவர் இங்கிலாந்தில் கிறிஸ்துவ விசுவாசத்தினை வேரூன்றச் செய்தார். திருத்தந்தையின் அரசுக்குரிய அடிப்படை உரிமைகளை கட்டமைத்து திருச்சபையின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட திருத்தந்தை பெரிய கிரகோரியார் கிபி 604ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் நாள் விண்ணகமடைந்தார். திருச்சபையின் மறை வல்லுநராகவும் ஆலயங்களில் இறை இசை பாடல்களுக்கு முக்கியத்துவம் அளித்து மறைப்பணிகளைச் செய்த திருத்தந்தை பெரிய கிரகோரியாரை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித பெரிய கிரகோரியாரின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் இறை இசைப் பாடல்களை எழுதுகின்றவர்களுக்காகவும் இசையமைக்கின்றவர்களுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.